அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, முருகப்பெருமானுக்கு உரிய அறுபடை வீடுகளில் முதல் படை வீடாக இருக்கக்கூடிய பழனி மலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் வீடியோவில் எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இது வரைக்குமே நம்ம சேனலை பார்க்காதவங்களாக இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பதிவில் பார்த்தீங்கன்னா ஆண்டி கோலத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகின்ற பழனிமலை முருகனை தான் பார்க்க போகிறோம். அறுபடை வீடுகள்லேயே முதல் வீடாக பழனி திருக்கோயில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கோவில் மட்டுமல்லாமல் கோவிலில் சித்தர்களால் உருவாக்கப்பட்ட நவபாஷான முருகன் சிலையும் பல்வேறு சிறப்பம்சங்களை தன்னகத்தை கொண்டிருக்குது. இந்த சிலையை அபிஷேகம் செய்து கொடுக்கப்படும் பிரசாதமும் பார்த்தீங்கன்னா பல்வேறு உடல் பிணிகளை போக்கும் மருமருந்தாக பயன்படுத்துகிறாங்க. தண்டாயுதபாணி விக்கிரகத்துக்கு பார்த்தீங்கன்னா நான்கு விதமான அபிஷேக பொருட்கள் மட்டும்தான் உபயோகிப்பாங்க. அவை பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய், பஞ்சாமிர்தம், சந்தனம், விபூதி தான். பன்னீர் மார்கழி மாதத்தில் மட்டும் உபயோகப்படுத்துவாங்க. இவைகள்லேயே சந்தனமும் பன்னீர் தவிர மற்றவை எல்லாமே தண்டாயுதபாணியுடைய சிரசில் வைத்து உடனே அகற்றி விடுவாங்க. பார்த்தீங்கன்னா முடி முதல் அடி வரையிலான அபிஷேகம் என்கின்ற முழு அபிஷேகமும் சந்தனத்துக்கு பன்னீருக்கு மட்டும்தாங்க. இதில் சிரசு விபூதி என்பது சித்தர் உத்தரவால தான் பக்தர்களுக்கு வழங்கப்படுகின்ற ஒரு பிரசாதம். இது கிடைப்பது மிகவும் புண்ணியம்னு சொல்லலாங்க. ஒரு நாளைக்கு மட்டும் இந்த கோவிலில் ஆறு முறை தண்டாயுதபாணிக்கு அபிஷேக அலங்காரம் செய்கிறாங்க. ஐந்து முதல் ஏழு நிமிடத்துக்குள்ள இந்த அபிஷேகத்தை முடிச்சிடுவாங்களாம். அபிஷேகம் முடிந்து அலங்காரம் செய்து விட்டாலே பின்னர் அடுத்த அபிஷேகம் வரையே மாலை சாற்றுவதோ பூக்களால் அர்ச்சனை செய்வதோ கிடையாதுங்க. இரவுல மட்டுமே முருகனுடைய மார்பில் மட்டும் வட்ட வடிவில் சந்தன காப்பு சாத்துறாங்க. விக்கிரகத்தை புருவங்களுக்கு இடையில தான் ஒரு பொட்டு அளவுக்கு தான் சந்தனம் வைக்கிறாங்க. முன்னொரு காலத்துல பார்த்தீங்கன்னா சந்தன காப்பை முகத்திலும் சாத்தி கொண்டு இருந்தாங்க. பின்னால தான் இந்த முறையை மாற்றிருக்காங்க. தண்டாயுதபாணி விக்கிரகம் பார்த்தீங்கன்னா மிகுந்த சூடாக இருக்குங்க. அதனால தான் இரவு முழுவதுமே அந்த விக்கிரகத்திலிருந்து நீர் வெளிப்படுமா. இந்த நீரை வந்து அபிஷேக தீர்த்தத்துடன் கலந்து காலை அபிஷேகம் நடக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்குவாங்க. தண்டாயுதபாணி சிலையில பார்த்தீங்கன்னா நெற்றிக்கும் ருத்ராட்சம், கண், மூக்கு, வாய், தோள்கள், கை, விரல்கள் போன்றவை மிக அற்புதமாக உளியால் செதுக்கப்பட்டது போல தெளிவாக இருக்குங்க. இந்த சிலையை சுற்றி எப்போதுமே ஒரு சுவித சுகந்த மனம் பரவி கொண்டு தாங்க இருக்கும். இந்த சிலையை செய்ய போகர் எடுத்துக்கொண்ட காலம் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒன்பது வருடமாக இருக்குது. அம்பாள், முருகர், அகத்தியர் இவர்களுடைய உத்தரவுக்கு பின்னாடி தான் போகரும் இப்படி ஒரு சக்தி வாய்ந்த சிலையை செய்ய முயற்சி எடுத்திருக்காராம். இதற்காக மட்டுமே நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட மூலிகைகளை பல இடங்களை தேர்வு செய்து வந்திருக்காங்க. எண்பத்தி ஒரு சித்தர்கள் இந்த நவபாஷான போகர் சொற்படி தயார் பண்ணியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா பொதுநல எண்ணத்தோடு செய்யப்பட்டதால தான் காலமும் இயற்கையுமே தன்னுடைய சீற்றத்தை குறைத்து கொண்டு சித்தர்களுக்கு உதவி செய்ததாக இன்னொரு துணுக்கு தகவலும் இருக்குதுங்க.
அகத்தியர் உத்தரவால தான் அவர் அசுரன் வந்து இரு மலைகளை காவடி போல சுமந்து பொதிகை நோக்கி கொண்டு செல்ல முருகர் அவனை தடுத்து நிறுத்தி போரில் தோற்கடித்து இரண்டு குன்றையுமே இப்போது இருக்கக்கூடிய இடத்துல வைக்க செய்திருக்காரு. பார்த்தீங்கன்னா இகம்பரத்தில் இருக்கும்போது தான் தன் மனைவிக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்றதான் முருகனை வந்து மேற்கு திசை நோக்கி பிரதிஷ்டை செய்திருக்காரு. இதனால தான் மலைநாட்டில் உள்ள மக்களுக்கு பழனி முருகன் வந்து குலதெய்வம் ஆயிருக்காரு. கல்லினுடைய சிலை செய்து பிரதிஷ்டை செய்த கட்டிய எத்தனையோ கோவில்கள் பார்த்தீங்கன்னா இன்று சிதலமடைந்த நிலையில் இருக்குது. ஆனால் நவபாஷான சிலை செய்த இந்த கோவில் மட்டும் பார்த்தீங்கன்னா மேலும் மேலும் வளர்ந்து கொண்டிருப்பதாக காரணம் தான் சித்தர்களுடைய மகிமைன்னு பலரும் சொல்வாங்க. தண்டாயுதபாணி சிலைக்கு பார்த்தீங்கன்னா இடது பக்கத்துல தான் ஒரு சின்ன மரகத லிங்கம் இருக்குது. அவரை தரிசிக்க வலது பக்கம் சென்று தீ தீபம் காட்டுதல் வேண்டும். ஏனென்னலாம் தீப ஒளியில மட்டும்தான் லிங்கத்தை நம்ம தரிசிக்க முடியும். பழனியில பார்த்தீங்கன்னா இரண்டு மரகத லிங்கம் இருக்குது. ஒன்று முருகர் சன்னதியிலும் மற்றொன்று பார்த்தீங்கன்னா போகர் சமாதியில மேலே வச்சிருக்காங்க. இந்த இரண்டையுமே போகர் பூஜை செய்வதாக ஒரு துணுக்கு தகவலும் உண்டு. என்னுடைய அறுபடை வீடுகள்லேயே பழனி கோவில் மட்டும் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற கோவிலுங்க. இந்த தலத்தில தான் மூலவர் வந்து நவபாஷாணத்தால் ஆயிருக்கு செய்யப்பட்டிருக்காங்க. போகர் என்ற சித்தர் இந்த தலத்துல மூலவரை பிரதிஷ்டை செய்திருக்காரு. உற்சவர் முத்துக்குமாரசாமி. இந்த கோவில தான் தமிழகத்துல முதன் முதலாகவே பார்த்தீங்கன்னா பக்தர்கள் வேண்டுதல் நிமித்தமாக அலகு குத்துதலும் காவடி எடுக்கும் பழக்கமும் ஏற்பட்டிருக்குது. நாரதர் கொடுத்த கனியை தனக்கு தராததால தான் கோபித்து கொண்டு முருகனும் மயில் மீதேறி இந்த தலத்திற்கு வந்திருக்காரு. சமாதானம் செய்ய அம்பிகை பின்தொடர்ந்து வந்திருக்கா. சிவனும் அவளை பின்தொடர்ந்தார். முருகன் இத்தலத்துல நின்றிருக்காரு. அம்பிகை இங்கு மகனை சமாதானம் செய்தார். ஆனாலுமே முருகன் விடாப்படியாக இங்கேயே இருக்க விரும்புவதாக சொல்லி தங்கிவிட்டாரா. பிற்காலத்திலே இவ்விடத்துல முருகனுக்கு கோயில் எழுப்பப்பட்டிருக்குது. சுவாமி குழந்தை வடிவமாக நின்றதால் தான் குழந்தை வேலாயுதர் என்ற பெயர் பெற்றிருக்காரு. பழத்தின் காரணமாக முருகன் கோபித்து வந்தபோது அவரை கண்ட ஔவையாரும் பழம் நீ என்று ஆறுதல் வார்த்தைகள் சொன்னாரா. அன்றைய முதலே பிற்காலத்துல பழனி என மருவியதா. மூன்றாம் படை வீடு முருகன் முதல்ல கோபித்து வந்து நின்ற தலம் என்பதால தான் மலை அடிவாரத்தில் உள்ள திரு ஆவினன்குடி தலந்தே மூன்றாம் படை வீடாக சொல்லப்படுது. ஆனா இங்கு முருகன் மலை மீது அமர்ந்த கோலத்துல காட்சியளிக்கிறாரு. முருகன் வந்து குழந்தை வடிவமாக இருப்பதால தான் இவருடன் வள்ளி தெய்வானை இல்லை. இவர் சிவனின் அம்சம் என்பதால தான் இவரது கருவறை சுற்றியுமே தட்சிணாமூர்த்தி பிரகாரத்துல பைரவர் சண்டிகேஸ்வரர் இருக்கின்றாங்க. பழனிக்கு செல்பவங்க முதல்ல இங்கிருந்து பார்த்தீங்கன்னா நாலு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்ற பெரியாவுடையார் தரிசித்து விட்டுதான் பின்பு பெரிய நாயகியும் அடுத்து மலை அடிவாரத்தில் இருக்கிற திரு ஆவினன்குடி குழந்தை வேலாயுதனையும் வணங்கணும். அதன் பின்பே தான் மலைக்கோயிலில் தண்டாயுதபாணியை வணங்க வேண்டும் என்பது ஐதீகம். கோவிலுடைய வரலாறு பார்த்தீங்கன்னா ஞானப்பழத்தில் இருந்து தான் ஆரம்பிக்குதான். கலகம் பண்ணுவதற்கென்றே பிறந்தவர் தான் நாரதருமே. ஞானப்பழத்தை எடுத்துக்கொண்டு வந்து கைலாச மலையில இருக்க சிவபெருமானையும் பார்வதியும் காண சென்றிருக்காரு. பழத்தை கொடுத்து இந்த பழத்தை உண்டால் அதிக ஞானம் பெறலான்னு கூறியிருக்காரு. மேலும் பார்த்தீங்கன்னா முழு பழத்தை ஒருவரே உண்ண வேண்டும் என்ற விதியும் விதித்திருக்காரா. சிவபெருமானோ தன் மகன்களை முருகனாகும் பிள்ளையாருக்குமே பகிர்ந்தளிக்க விரும்பியிருக்காரு. பின்னர் தான் மகன்கள் இருவரையுமே அழைத்து உலகை மூன்று முறை சுற்றி முதல வருபவருக்கு தான் ஞானப்பழம் பரிசு என்றார் சிவபெருமானும். இதை கேட்டு முருகன் தன் வாகனமாக இருக்கக்கூடிய மயிலை எடுத்துக்கொண்டு உலகை சுற்ற கிளம்பியிருக்காரு. பிள்ளையோரோ பார்த்தீங்கன்னா தந்தையும் தாயுமே உலகம் என கூறி சிவபெருமானையும் பார்வதியுமே சுற்றி வந்து ஞானப்பழத்தை பெற்றுக்கொண்டாராம். உலகத்தை வலம் வந்து ஞானப்பழத்தை கேட்ட முருகனுக்கு நடந்தது அறிந்து கோபமுற்றி இந்த மலையில் வந்து தங்கிவிட்டாராம். சிவனும் பார்வதியும் இங்கு வந்து முருகனை சமாதானப்படுத்தியிருக்காங்க. ஞானப்பழமான உனக்கு எதற்கு இன்னொரு பழம் என்று கூறி சமாதானம் செய்திருக்காங்க. முருகனை பழனி என்றதால் இந்த இடம் பழனி என பெயர் பெற்றிருக்குது. மலை அடிவாரத்துல பார்த்தீங்கன்னா திரு ஆவினன்குடி குழந்தை வேலாயுத சுவாமி கோவில் இருக்குது. இந்த கோவிலில் தான் அறுபடை வீடுகளை மூன்றாம் படை வீடாக கருதப்படுது. இருக்கக்கூடிய மூலவருடைய சிலை மட்டும் பார்த்தீங்கன்னா பதினெட்டு சித்தர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய போகர் என்பவரால் உருவாக்கப்பட்டிருக்குது. நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு அரிய மூலிகைகளை கொண்டு இவர் ஒன்பது விதமான நச்சு பொருட்களை உருவாக்கினார். பின்னர் தான் இந்த ஒன்பது விதமான நச்சு பொருட்களையுமே கலந்து நவபாஷணம் என்னும் மூலிகையை உருவாக்கினாராம். பல்வேறு நோய்களுக்கு இந்த மூலிகையை பயன்படுத்தலாம் என்று கண்டறிந்திருக்காரு. அப்படி சிறப்பு வாய்ந்த நவபாஷணத்தை கொண்டுதான் முருகன் சிலையை உருவாக்கினாராம். அவர் உருவாக்கிய இந்த சிலையை தற்போது பழனி முருகனாக நமக்கு காட்சியளிக்கப்படுது. அமிர்தத்தாலும் பாலாலுமே அபிஷேகம் செய்தாலே மருந்து வெளிவரும் என்பதை உணர்ந்துதான் தினமுமே பார்த்தீங்கன்னா சிலைக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டு வந்தார் போகர். தன்னுடைய சமாதியை போகர் பழனி கோவிலே அமைத்து கொண்டாராம். கோ கையில கோலுடன் ஆண்டிய காட்சியளிக்கும் முருகன் சிலை நமக்கு உணர்த்துவது யாதென்று என்றால் அனைத்தையுமே துறந்தால் கடவுளை அடையலாம் என்பதுதான். முன்ன போகர் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ள பிரபலமான சித்தர்களை ஒருவர் தான். இவர் பார்த்தோன்னா நவபாஷாண முருகன் சிலையை செய்ததே மிக சுவையான தகவல் இருக்குது. அகத்திய முனிவருக்குமே போகருக்குமே தொழில் ரீதியாக போட்டி இருந்திருக்குது. அகத்தியர் வந்து தன்னை நாடி வந்தவருக்கு பஸ்பம் வில்லை போன்று மருந்துக்கள் அளித்து நோயை குணப்படுத்தி வந்திருக்காரு. போகரோ நவபாஷாணம் கொண்டு செய்த வில்லைகளை தன்னை நாடி வருவோருக்கு அளித்து வந்திருக்காரு. அகத்தியருடைய மருந்துகளால் சீக்கிரமாக மக்கள் குணமடைந்து வந்திருக்காங்க. ஆனா போகரினுடைய மருந்துகளுக்கு வீரியம் அதிகமானதால மக்கள் உயிரிழந்திருக்காங்க. இது கண்ட போகருமே நவபாஷாணத்தால் ஒரு சிலை செய்து அதன் மீது சந்தனத்தை பூசி அதிலிருந்து ஒரு குண்டுமணி அளவுக்கு தான் வில்லையாக தன்னை நாடி வருபவர்களுக்கு அளித்து நோயை குணப்படுத்தி வந்தார் என்பது பழனியில வழங்கி வரும் ஒரு செவிலிய செய்தியாகும். தன்னுடைய சிலை பார்த்தீங்கன்னா நவபாஷாணத்தால சித்தர்களின் ஒருவராக இருக்கக்கூடிய போகரால் வடிவமைக்கப்பட்டிருக்குது. நவபாஷாணம் எனப்படுவது ஒன்பது வகையான நச்சு பொருட்கள் சேர்ந்தது. இந்த நவபாஷாண சிலை மீன்களை போன்ற செதில்கள் கொண்டதாக கூறப்படுது. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்குமே நம்ம சேனலை பார்க்காதீங்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.